நோட்டிஃபிகேஷன் வருமா?
ம்
நோட்டிஃபிகேஷன் வருமா சார்?
வருமா?
இது என்ன மச்சான் அது?
கேட் வால்.
இல்லை, அந்த கருப்பாக இருக்குது.
கேட். இப்போ அதுக்குள்ள போய் போமா?
இதுதான் பாதை, அது வேணாம்.
சும்மா பார்க்கலாம்.
அட பூராமே சுத்தம் பண்ணாமல் இருக்குது. இந்த மாதிரி பிள்ளை நிறையா இருக்குது.
மேய்ச்சல் பார்த்தோம்னா கண்ணி கட்டலாம். நீ உட்காந்துக்கலாமா?
இதில் அட வா, நல்ல பாதை இருக்குது நிழல்ல. ஏன்னு வெயிலில் மாட்டிக்கிட்டோம் மச்சான். இது என்ன மரம் மச்சான்? சிவா,
மஞ்சளுக்கு.
இதா? இது என்ன மச்சான்? இது நம்ம ஊரில் வேறு மாதிரி இருக்குமே. ம் டேய், இங்கே பாருமா.
ம் இங்கே இந்த அந்த மாதிரி ரோட்டை மூடி போ.
ஆ நல்லா மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். பூராமே சொட்டு நீர் பாசனம் மச்சான். தண்ணி நேற்று அந்த பக்கம் கேட்டு வாழ் இருந்துச்சு, எடுத்து விட்ருந்தாங்க.
ம்
இந்த மரத்துக்கு அந்த மரத்துக்கு அந்த என்ன அது என்ன இது அகத்தி மரத்தை அகத்தி வச்சு நல்ல இதாக எஃபெக்ட் வருமாம்ல.
ம் ஆமாம், தென்னை மரத்துக்குள்ளே வேறு ஏதாவது
ஆமாம், அகத்தி வச்சுருக்காங்க ஃபுல்லாமே மரத்துக்கு மரத்துக்கு கீழே இல்லை.
சத்து எடுத்து எடுத்து கொடுங்க.
ம் அருமையாக உட்கார்.
இங்கே நல்லா இருக்குது. அந்த புங்க மரம்
ஆ உட்கார். வா.
அதே பேசி வச்சுட்டு பேசி பழக்கமாயிடுச்சுன்னா தையன் இருக்கா அப்படி வரு தையன் தையன்
ஆ ம் யார்? ம் ம்
மெயினாக அவனுக்கிட்ட பேசிக்கணும். அவன்கிட்ட இப்போ இந்த ஐயன் இந்த மாதிரி சாலை கோழிகளை வச்சு உங்களுக்கு வந்து வளர்த்தணும்னா வந்து வந்து பார்த்துக்கிட்டோம்னு வைங்க.
அது மச்சான் வெக்க எப்படி ஏறுது?
மச்சா என்ன பண்ணுற? ஏன்? ஆ புரியல புரியல இருந்து.
என்னது எல்லா கோழியும் பார்த்துட்டு? ம். என்ன விஷயம்? ஆ. ம். ஆ கேட்குது கேட்குது மச்சான். ஆ. ஆய் எது முகையிலையா? ஐயய்யா. ஆ. ம். ஆனந்தும் இப்பவும் அதுதான் சொல்றியா? பொட்டை மிதிக்குது நண்பா. ஆனால் அவுத்து விட்டுருக்கிற பொட்டை மிதிக்குது, மற்றதெல்லாம் ரிங்குக்குள்ளே இருக்குது. அது கூவுறது கண்டே அது மிரண்டுக்குது, முகைய மாட்டுது அப்படிங்கிறியா? சண்டை போட்டுச்சு நானும் இடையில இது முகைய மாட்டுதாம. ம். ஃபோன் பண்ணி சொன்னீங்க. சிவாவும் அன்னைக்கு அதைத்தானே சொன்னா, அப்படி சந்தையில் கொண்டு போய் கொடுத்துருந்தா அப்படி ஒட்டன்சத்திரம் சந்தையில் போய். நல்லா சரியான உடம்புடானா. மாத்திரமா இருந்தால் இந்த டைப்பில் மாற்றணும். ம். ஆ. இன்னும் தண்ணியில் போடணும், ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி போடணும். இந்த குஞ்சு என்ன சொன்னியா? நம்ம என்ன சொன்னாங்க? ஆ.